ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 188. வாசித்து நூல் மதங்கள் என துவங்கும் கோடைநகர் திருப்புகழ். நாதநாமக்கிரியா ராகம், ஆதிதாளம்.
வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக. வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மை பிரகாசமென்று நிலையாக. மாசிக்க பாலமன்றில் நாசிக்குளோடுகின்ற வாயு பிராணன் ஒன்று மடை மாறி. நாசிக்குளோடுகின்ற வாயு பிராணன் ஒன்று மடை மாறி. யோசித்த யார் உடம்பை நேசித்துராதலைத்து ரோமத்து வாரமெங்கும் உயிர் போக. நேசித்துராதலைத்து ரோமத்து வாரமெங்கும் உயிர் போக. யோக சமாதி கொண்டு மோக பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. யோக சமாதி கொண்டு மோக பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. வீஷப்பயோதி துஞ்ச வேத குலால நஞ்ச மேலிட்ட சூத்தடிந்த கதிர்வேலா. ஈசபயோதி துஞ்ச வேத குலால நஞ்ச மேலிட்ட சூத்தடிந்த கதிர்வேலா. வீர பிரதாப பஞ்சபாணத்தினால் மயங்கி வேடிச்சி காலில் அன்று விழுவோனே. வீர பிரதாப பஞ்ச பாணத்தினால் மயங்கி வேடிச்சி காலில் அன்று விழுவோனே. கூஷி புகா ஒதுங்க மாமன் திகாதறிந்த புராரி தந்த சிறியோனே. பூசி புகா ஒதுங்க மாமந்திகாதரிந்த கூலப்புராரி தந்த சிறியோனே. கோழிப்பதாகி கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோழிப்பதாகி கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. யோக சமாதி கொண்டு மோக பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. யோக சமாதி கொண்டு மோக பசாசு மண்டு லோகத்தில் மாய்வதென்றும் ஒழியாதோ. கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே.
பாடல் எண் 188. வாசித்த நூல் மதங்கள் என துவங்கும் கோடைநகர் திருப்புகழ். வாசித்த நூல் மதங்கள் பேசிக் கொடாத விந்து வாய்மை பிரகாசம் என்று நிலையாக. கற்றுள்ள நூல்களும் மதங்களும் விளக்கம் தந்து கொடுக்காத சொல்லாத சிவதத்துவமாகிய உண்மை ஒளியானது என்றும் நிலைத்திருக்க வேண்டி மாசி கபாலமன்றில் நாசிக்குள் ஓடுகின்ற வாயு பிராணன் ஒன்று மடை மாறி. மாசி கபாலமன்றில் மேகம் போல படர்ந்த மண்டை ஓடாகிய வெளியிடத்தும் மூக்குக்கு உள்ளும் ஓடுகின்ற பிராணவாயுவாகிய ஒன்றை மடை மாறி அது செல்லும் மதகு வழியை மாற்றி யோசித்து அயருடம்பை நேசித்துறாதலைந்து ரோமத்துவாரமெங்கும் உயிர் போக யோசித்து சுழுமுனையிலே கூட்டி அதனால் அயர் உடம்பை தளர்ச்சி உறுகின்ற உடம்பின் மீது நேசம் வைத்து உறாது சிவயோக நிலையிலே நில்லாது அலைந்து மயிர் தொலையெங்கும் உயிர் போகும் வண்ணம் யோகச் சமாதி கொண்டு மோகப் பசாசுமண்டு லோகத்தில் மாய்வது என்றும் ஒழியாதோ. கரும யோக சமாதி நிலையை பூண்டு மோகமென்கின்ற பேய் நிரம்பியுள்ள இந்த உலகிலே இறந்து போதல் என்றைக்கும் நீங்காதா?
வீச பயோதி துஞ்ச வேத குலாலன் அஞ்ச மேலிட்ட சூர் தடிந்த கதிர்வேலா. வீசுகின்ற பயோதி கடல் வலிமை குன்ற பிரம்மன் என்கின்ற கொயவன் அஞ்சி நிற்க மேலே எதிர்த்து வந்த சூரனை சம்ஹரித்த ஒளிவேலனே. வீர பிரதாப பஞ்சபாணத்தினால் மயங்கி வேடிச்சி காலில் அன்று விழுவோனே. வீரம் உள்ளன என்னும் கீர்த்தியை பெற்றுள்ளனவான மன்மதனது 5 மலர்பானங்களால் மயக்கம் கொண்டு வேடிச்சியாகிய வள்ளியின் காலிலே அன்று விழுந்து வணங்கினவனே. கூசி புகா ஒதுங்க மாமன் திகாதறிந்த கூலப்புராரி தந்த சிறியோனே. அச்சம் அடைந்து போய் ஒதுங்கும்படி மாமனாகிய தட்சனுடைய தடைபடாது தலையறிந்தவரும் எளிய திருபுரத்தை பகைத்து எரித்தவருமான சிவன் தந்த இளையோய் கோழிப்பதாகை கொண்ட கோலக்குமார கண்ட கோடைக்குள் வாழ வந்த பெருமாளே. கோழிக்கொடியைக் கொண்ட அழகிய குமரனே, கண்ட வீரனே, கோடைப்பதியிலே வாழ்கின்ற பெருமாளே, யோக சமாதி நிலையை பூண்டு மோகமென்கின்ற பேய் நிரம்பியுள்ள இந்த உலகிலே இருந்து போதல் என்றைக்கும் நீங்காதா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் இந்த பார்வையாளர்களாக 1 கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.